விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் karunkalpalayam எருமை மாட்டுச் சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த எருமை மாட்டுச் சந்தை வார வாரம் வியாழக்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கு ஆரம்பித்து 11 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் முறா எருமை, நாட்டு எருமை, கன்று எருமை, சினை எருமைன்னு அதிக அளவில் எருமைகள் இங்கே விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா எந்தெந்த எருமைகள் எப்படியெல்லாம் விற்பனை ஆகுது அப்படின்னு உங்களுக்கு கிளியராக தெரியும். இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம்.
நண்பர்களே, இந்த எருமை நல்ல பெருங்கூட்டு எருமைங்க. நல்ல ஹெவி சைஸில் இருக்குது. கண் எருமை தான். கண் வந்து கெடேரி கன்று போட்டிருக்கு. 75,000 ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க. விலை வந்து அனுசரித்து கொடுக்குறேங்கிறாங்க. என்னங்க ஒரு ரெண்டாணித்து தாங்க இருக்குது. எருமை நல்ல சூப்பர் எருமை. மடி செட்டில் நல்லாவே இருக்குது. பாருங்கள், மடி செட்டில் நல்லா இருக்குது. எருமை சூப்பர் எருமைங்க இது. கறவை பார்த்திங்கன்னா ஒரு 12 லிட்ரு கறவை வருங்க. தாராளமாக 12 லிட்ரு கறவை வரும். ஏன்னா சுருட்டையில் தான் இருக்குது. சுருட்டை கிராஸுங்க. அதாவது ஒரு 12 லிட்ரு தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. சாதுவாக இருக்குங்க. நல்ல சாதுவாக இருக்குது. 12 லிட்ரு நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, இந்த கண் எருமை வந்துட்டு தலைச்சந்தாங்க. கன்று வந்து கெடேரி கன்று. 85,000 ரூபா சொல்கிறாருங்க. நல்ல இதுவும் சுருட்டையில் தான் இருக்குது. நல்ல பெரிய எருமையாக தான் இருக்குங்க. மடி செட்டு நல்லாவே இருக்குது, தெளிவாக இருக்குங்க. என்ன காம்பு தான் கொஞ்சம் பத்தாது, இருந்தாலும் பரவாயில்ல. எருமை வந்து ஒரு 12 லிட்டரு தாராளமாக கறக்கலாம். நல்ல மடி செட்டு இருக்குது, பரவாயில்லைங்க. 85 ரூபா சொல்கிறாரு. முன்ன பின்ன அனுசரித்து தரேங்கிறாரு. தலைச்சங்கிறனால குணம் எப்படின்னு பார்த்தா குணம்லாம் நல்லா தாங்க இருக்குது. நல்ல விலை, முன்ன பின்ன அனுசரித்து எடுக்கலாங்க. ஒரு 75 கேட்டு முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரெண்டாவது எருமை சுருட்டையில் தான் இருக்குது. நல்ல ஜாதி பொறுப்பில் இருக்குது. இது வந்து 85,000 ரூபா சொல்கிறாங்க. செனையில் தாங்க இருக்குது. மடி விட்டுருச்சு, செனையில் தான் இருக்குது. இதுவுமே ஒரு 12 லிட்டரு தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு இதில் தான் இருக்குது. அதாவது நல்ல சுருட்டையில் இருக்குது பாருங்கள். 75 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாரு அண்ணன்.
நண்பர்களே, இது வந்து என்ன ரெண்டாணித்தானா இருக்குது? ரெண்டாணித்து 33 ரூபாய்க்கா? 33,000 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. கன்று வந்து கிடேரி கண்ணுங்க. கிடேரி கண்ணா? கிடேரி கன்று. இது வந்து நாட்டு கிராஸ் மாடு எருமைங்க. என்ன இது ஒரு 3 3 6 லிட்ரு வருங்க கறவை. மடி கம்மியாக தான் இருக்குது. கறவை வந்து ஒரு 3 3 6 லிட்ரு வரும். இந்த மாதிரி கன்று எருமைங்களாம் கொஞ்சம் பட்ஜெட் கம்மியில் கூட நீங்கள் எடுக்கலாங்க. இங்கே ஈரோடு karunkalpalayam வந்தீங்கன்னா எடப்பாடிக்கு கொண்டு போகிறாங்களாம்.
அவளுக்கு யாருமே போக மாட்டாங்க.
நண்பர்களே, இந்த எருமை பார்த்தீங்கன்னா கண் எருமை தான். விலை வந்து 65,000 ரூபா சொல்கிறாரு. அண்ணன் தான் சொல்கிறாரு. எடப்பாடியிலேருந்து கொண்டு வராருங்க. கன்று வந்து கிடேரி கன்று. இந்த கண்ணாமா. கன்று போட்டு எத்தனை நாள் ஆச்சு?
கன்று போட்டு ஒரு 15 நாள் ஆச்சு.
15 நாள் ஆச்சு. கறவை என்னென்ன இது பார்க்கலாம்?
கறவை ஒரு 6 நேரம் 7 வருது.
7 வருதா? சரி, ஓகே.
பல்லு 6 பல்லு கிடையாது.
6 பல்லு. ஆ, ரெண்டாணித்தா? தலைச்சனுக்கு 6 பல்லு வந்துருச்சு. ஆ,
அப்படியே உள்ள கடைசி கோயிலுக்கு.
தலைச்சனுக்கே 6 லிட்டர் வந்துருச்சாம்மா. 6 பல்லு வந்துருச்சாம்மா. நண்பர்களே, இந்த வாரம் பாருங்கள் எவ்வளோ கன்று எருமைகள் வந்திருக்கு பாருங்கள். எருமைகளும் அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், மாடு கூட இந்த வாரம் கம்மி தான். ஆனால் எருமைகள் வந்துட்டு ஏகப்பட்ட எருமைகள் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், நீங்கள் பார்க்குறீங்க எவ்வளோ எருமைகள் வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாமே எருமைகள் தான். கண்ணு எருமைகள், சினை எருமைகள் அப்படி வந்திருக்கு. இங்கே வந்து எருமைகளில் கிடேரி வராதுங்க, காளையும் வராது. ஒன்லி வந்து கண் எருமை, செனை எருமை அந்த மாதிரி தான் வரும். பாருங்கள் எவ்வளோ எருமைகள் வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்கம் நீங்கள் பார்க்குறது எல்லாமே வாங்கி கட்டியிருக்க எருமைகள். எவ்வளோ எருமைகள் வாங்கி கட்டியிருக்காங்க பாருங்கள். கண்ணுக்குட்டியை தூக்கிட்டே போகிறாரு.
இருங்க, அவர்கிட்ட வந்து என்ன விலைக்கு தான் வாங்கினாருன்னு கேட்கலாம் போயிட்டு. என்ன எருமை அண்ணா? எத்தனாவது ஈத்து எருமை? மூணாவது ஈத்து. 77,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா? என்ன கண்ணுங்க?
கடாகன்.
கிடா கண்ணு. சரிங்கண்ணா.
ரெண்டுமே கண்ணு.
நண்பர்களே, இங்கே பாருங்கள் எவ்வளோ எருமை வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த வாரம் அளவுக்கு அதிகமான எருமைகள் வந்துருச்சு இந்த வாரம். பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. இத்தனை எருமைகள் பார்க்குறதுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா எருமை இனங்கள் வந்து ரொம்ப அழிஞ்சிட்ருக்கிற தருவாயில் தான் இருக்குது. அதனால் இத்தனை எருமைகள் வந்திருக்கிறத பார்க்குறப்ப மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. பாருங்கள், நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எங்கே பிரதர் எருமை வீடியோ போட மாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் எருமை வீடியோ போடுங்க, எங்களுக்கு எருமை வேணும், வரணும், பார்க்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு எருமையும் பார்த்தீங்கன்னா எப்படி எப்படிலாம் வந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பர் சூப்பர் எருமைகளாக வந்திருக்கு இந்த வாரம். நல்ல நல்ல எருமைகள் வந்திருக்குங்க. ஆனால் இந்த அளவுக்கு நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். இந்த அளவுக்கு எருமைகள் வரும்ன்ட்டு இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். அவ்வளோ எருமைகள் வந்திருக்குங்க. அவ்வளோ எருமைகள் வந்திருக்கு இன்றைக்கி. பரவாயில்ல. இங்கே பாருங்கள், சேலம் வாழப்பாடியிலேருந்து அந்த அண்ணன் வந்திருக்காரு. இந்த அண்ணன் வந்துட்டு எருமை வாங்கியிருக்காரு. ஏன்னா இந்த எருமை என்ன விலைக்கு வாங்குனீங்க? எத்தனை ஈத்து எருமை?
அதெல்லாம் தெரியாது, தலசு மாடுன்றாங்க.
தலைச்சந்தானா?
ஆ,
தலைச்சன். பல்லுங்க?
சாந்த மாடு.
பல்லு சேர்ந்துருச்சு.
சேர்ந்து பல் நான் சரி பார்க்கல, பார்க்க முடியல.
சரி, விலை என்னென்ன சொன்னாங்க? என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
75,000 ரூபாய்க்கு வாங்கிக்கிது.
75,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. என்ன விலை சொன்னாங்க?
அது சொன்னாங்க 70 80 90.
75,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. சரி, தலைச்சந்தான். சரிண்ணா, ஓகேண்ணா.
நண்பர்களே, இந்த எருமை வந்து தலைச்சிருந்தாங்க. கண்ணு வந்து காலக்கண்ணு. 67,000 ரூபா விலை சொல்கிறாங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேங்கிறாங்க. எருமை நல்ல சுருட்டையில் தான் இருக்குது. மடி செட்டு நல்ல மடி செட்டுங்க. காம்பெலாம் நல்ல காம்பு, நல்ல விரல் சைஸ்க்கு இருக்குது. நல்ல தெளிவான காம்பு அமைப்பில் இருக்குது. பரவாயில்லைங்க. 67 ரூபா அதுலேருந்து ஃபைனல் தரேங்கிறாரு, அனுசரித்து தரேங்கிறாரு. இதுவும் கண்ணு எருமை தான். இது வந்துட்டு 65,000 ரூபா விலை சொல்கிறாரு. இது வந்துட்டு ஒரு மூணாம் நீத்து இருக்குங்க. விலை வந்து 65,000 ரூபா சொல்கிறாரு. கண்ணு வந்து கிடையிருக்கணுங்க. இது பாருங்கள், கண் எருமை தான். 70,000 ரூபா சொல்கிறாரு. விலை வந்து அனுசரித்து தரேங்கிறாரு. 70,000 ரூபானா கண்ணு வந்து காளைக்கண்ணு. கறவை வந்து ஒரு 10 லிட்ரு வருங்க தாராளமாக. ஏன்னா நாட்டு கிராஸ் மாடு, அதனால் 10 லிட்ரு கறவை வரும். 70,000 ரூபாயிலேருந்து விலை அனுசரித்து தரேன்னு சொல்கிறாரு. எருமை நல்ல எருமை தாங்க. நல்ல மடிச்செட்டு இருக்குது. நல்ல மடிக்காம்பெலாம் தெளிவாக இருக்குது. இங்கே பாருங்கள், மடிக்காம்பெலாம் நல்லாவே இருக்குது. பரவாயில்லைங்க. எருமை 70,000ங்கிறது பரவாயில்ல. முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேங்கிறாருங்க. 70,000னா 70,000த்துக்கு நம்ம வாங்க போகிறதில்ல. முன்ன பின்ன அனுசரித்து நம்ம வாங்கிக்கலாங்க. நண்பர்களே, இது பார்த்திங்கன்னா நாட்டு கிராஸ் எருமை, மூணாம் நீத்து எருமையாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா 75,000 ரூபாய்க்கு அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. ஈரோடு மாவட்டத்துக்கு வாங்கியிருக்காரு. ஏங்கன்னா என்ன விலை தாங்கண்ணா சொன்னாங்க ஃபஸ்ட்டு?
ஆனால் ஃபஸ்ட்டு 85 ரூபா சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் கேட்டு ஓரியன்ட்டு கேட்டு அப்புறம் 75 ரூபாய்க்கு வாங்கினோம்.
75 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
இது கறவை என்னென்ன வரும்?
ஆனால் கரை ஒரு 5 5 வரும்னு நினைக்கிறோம்.
5 5 வருங்க.
ஆமாம்,
அதான் அதான் அதான். ஏன்னா இது நாட்டு கிராஸ் எருமை தான்.
நான்
சுருட்டையாக இருந்தால் கொஞ்சம் சேர்ந்து வரும்.
சேர்ந்து வரும்.
இது நாட்டு
நம்ம தீனி வைக்கிறத பொறுத்து கறக்குங்க.
கறக்குங்க.
அப்புறம் தீனி கம்மியாக வச்சுக்கிட்டு கறக்குன்னா கறக்க எப்படி கறக்கும்?
அதான் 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 அதான்.
நம்ம வைக்கிற பொறுத்து அவர் கறக்குங்க.
ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நன்றிங்க நன்றி.
ஓகே.
எருமை செனை எருமைக்கு வந்து காம்படிச்சு பார்க்குறாங்க. காம்படிச்சு பார்த்துட்டு வாங்கிக்கிறதுக்கு. இது வந்து குணம் இல்லாமல் இல்லை, அதாவது செனையில் வந்து அப்படி தான் பண்ணும். கன்று போட்டால் பொட்டாட்டம் நின்றுக்குங்க. கன்று இருந்தால் எதுவும் பண்ணாது. இந்த அதை காம்படித்து காம்பு நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கிறாங்க. காம்பு நல்லா இருந்துச்சுன்னா வாங்கிக்குவாங்க.
நாலு காம்பு நல்லா இருக்குங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எருமை பாருங்கள், சந்தையில் வந்து தான் கன்று போட்டிருக்கு. கன்று வந்து கிடேரி கன்றுங்க. எருமை நல்ல மடி செட்டு நல்லா இருக்குது. மடி காம்பும் நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது. நல்லா சாஃப்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் காம்பு. பரவாயில்லைங்க எருமை. நண்பர்களே, இந்த எருமை வந்துட்டு 55,000 ரூபா சொல்கிறாங்க. கன்று வந்து காளை கன்றுங்க. தலைச்சந்தான். 55,000 ரூபா சொல்கிறாங்க. முன்ன பின்ன அனுசரித்து தரேங்கிறாங்க. நாட்டு கிராஸ் எருமை தான். முன்ன பின்ன அனுசரித்து தரேங்கிறாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பாதி எருமை காளைக்கன்று தான் போட்டிருக்கு. காளைக்கன்று தான் போட்டிருக்கு. இந்த அம்மா பார்க்குறாங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.